வணக்கம் and welcome to Vision i channel. இந்த வீடியோவில் நாம் அமேசான் காட்டுப்பகுதியில் இருக்கிற பல அதிசயங்களை பற்றி பார்க்கலாம். தென் அமெரிக்கா கண்டத்தில் அமேசான் ஆற்று பகுதியில் அமைந்துள்ள காட்டுப்பகுதி தான் அமேசான் காடுகள். இதன் பரப்பளவு எழுபது லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். இதன் காட்டுப்பகுதி மட்டும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கிலோமீட்டர்கள். இந்த காடுகள் பெரு, கொலம்பியா, பிரேசில் உட்பட ஒன்பது நாடுகளில் பரவியுள்ளது. இதில் அறுபது சதவீத காட்டுப்பகுதி பிரேசில் நாட்டில் உள்ளது. பூமியின் நுரையீரலாக கருதப்படும் அமேசான் காடுகள் மிகப்பெரிய அளவில் கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. அதனால் உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் அமேசான் காடுகளின் பங்கு மிக முக்கியமானது. அமேசான் காட்டுப்பகுதியில் உள்ள உயிரினங்களை பற்றி பார்ப்போம். உலகில் உள்ள ஒரு கோடிக்கும் மேலான உயிரினங்களில் அமேசான் காடுகளில் மட்டும் ஐம்பது லட்சத்திற்கும் மேலான உயிரினங்கள் உள்ளன. இன்றும் மனிதன் பார்த்திடாத லட்சக்கணக்கான உயிரினங்கள் இங்கு உள்ளன. உலகின் மிகப்பெரிய அனகோண்டா பாம்புகள் இங்கு வெகு சாதாரணமாக தென்படுகின்றன. இங்கு உள்ள ஈல் வகை மீன்கள் மின்சாரத்தை பாய்ச்சும் திறன் கொண்டது. இது பாய்ச்சும் மின்சாரத்தால் ஒரு மனிதனையே கொன்றுவிட முடியும். அதே போல மிகவும் ஆபத்தான விலங்குகளை கூட கொல்லும் பிரானா வகை மீன்கள் இங்கு அதிகம். இவை ஒரு நிமிடத்தில் மிகப்பெரிய விலங்குகளை கூட கொன்று சாப்பிட்டு எலும்புகளை மட்டும் மிச்சம் வைத்துவிடும். அமேசான் காடுகளில் உள்ள பழங்குடியினரை பற்றி பார்ப்போம். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அமேசான் காடுகளில் சுமார் ஆறு லட்சம் பழங்குடியினர் வாழ்ந்தனர். ஆனால் இப்போது இரண்டரை லட்சம் பழங்குடியினர் மட்டுமே வாழ்கின்றனர். இருநூத்தி பதினஞ்சு வகையான பழங்குடியினர் நூத்தி எழுபது வகையான மொழிகளை பேசுகின்றனர். இன்றும் அவர்கள் மாமிசம், காய்கறிகளை பச்சையாகவே உண்கின்றனர். அமேசான் காட்டில் அமைந்துள்ள அமேசான் ஆறை பற்றி இப்பொழுது பார்ப்போம். அமேசான் ஆறு உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஆறு. இதன் நீளம் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். உலகின் மிகப்பெரிய ஆறான நைல் நதியின் நீளம் ஆறாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர். அமேசான் ஆற்றின் நீளத்தை அளவிட்ட சில அறிஞர்கள் நைல் நதியை விட அமேசான் ஆறு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் அதிகமானது. இதனால் அமேசான் ஆறு தான் உலகின் மிகப்பெரிய ஆறு என்கின்றனர். ஆனால் சில அறிஞர்கள் இதை ஏற்க மறுக்கின்றனர். உலகில் கடலில் கலக்கும் மொத்த நீரில் இருபது சதவீதம் அமேசான் ஆற்றின் மூலமே கலக்கிறது. இது உலகின் மற்ற ஏழு பெரிய ஆறுகளின் மொத்த நீரை விட அதிகம். தென் அமெரிக்க கண்டத்தில் மேற்கு பகுதியில் ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான பனி மூடிய சிகரங்களும் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்யும் மழையுமே அமேசான் ஆற்றில் அதிகமான நீர் செல்ல காரணம். மழைக்காலங்களில் அமேசான் ஆற்றில் வினாடிக்கு எண்பது லட்சம் கன அடி நீர் பாய்கிறது. அந்த சமயத்தில் ஆற்றின் அகலம் ஐம்பது கிலோமீட்டர் வரை இருக்கும். அமேசான் ஆறு கடலில் கலக்கும் இடத்தில் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் அளவுக்கு கடல் நீர் உள்வாங்கி நன்னீராக உள்ளது. அமேசான் ஆற்றுக்கு சுமார் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட துணை ஆறுகள் உள்ளன. இது மட்டுமல்ல, அமேசான் ஆற்று பகுதியில் பறக்கும் ஆறு, வெந்நீர் ஆறு, பாதாள ஆறு என பல ஆச்சரியமான விஷயங்கள் உள்ளன. அதை பற்றி மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி.